அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய பேணுதலை பற்றி கிதாபுகள் எழுதப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை அந்த அளவுக்கு அவர்கள் பயப்படுவார்கள். சுப்ஹான். அதனால் தான் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய மஸ்லக்கை பேணக்கூடியவர்கள் இன்றைக்கு உலகத்தில் ஏராளமானவர்கள் என்பதாக நாம் பார்த்து வருகிறோம். சுப்ஹான் அல்லாஹ். அழகான இந்த நிகழ்வை பாருங்கள். இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு முறை ஒரு வீட்டினுடைய நிழலுக்கு பக்கத்தில் நிற்கிறாங்க. அந்த வீட்டினுடைய நிழலில் நிற்கல, வீட்டினுடைய நிழலுக்கு பக்கத்தில் வெயிலில் அமர்ந்திருக்கிறார்கள். அந்த நேரத்தில் போகக்கூடிய ஒரு நபர் கேட்கிறாரு, அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களே, இமாமே, நீங்கள் வந்து அந்த வீட்டினுடைய நிழலில் போய் உட்காரலாமே, நீங்கள் ஏன் இந்த வெயிலில் நிற்கிறீங்க? வெயிலில் நிற்பதின் காரணம் என்ன என்பதாக அந்த மனிதர் கேட்கிறார். அப்போது இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொன்னார்கள், இல்லை, இந்த வீட்டார், அதாவது இந்த வீட்டினுடைய நிழல் படுகிறதோ அந்த வீட்டார் என்னிடம் கடன் வாங்கியிருக்கிறார். அந்த வீட்டார் என்னிடம் கடன் வாங்கியிருக்கிறாரு. இப்போ அவர் கடன் வாங்கியிருக்கும் பொழுது அவருடைய கடனிலிருந்து ஒரு ரூபா எக்ஸ்ட்ரா நான் வாங்கினாலும் அது வட்டியில் வந்து சேர்ந்துடும் இல்லையா? இப்போ நான் உதாரணமாக 10 ரூபா கடன் கொடுத்துருக்கிறேன் என்பதாக சொன்னால், நான் திரும்பி வாங்கும் பொழுது அதே 10 ரூபா தான் வாங்கணும். நான் 10 ரூபா கொடுத்துட்டு 11 ரூபாவாக வாங்கினாலும் சரி, 10 ரூபா கொடுத்துட்டு 10 ரூபா வாங்கிட்டு மேலே ஒரே ஒரு பைசா எக்ஸ்ட்ரா வாங்கினாலும் அது வட்டியில் தான் வந்து சேரும் இல்லையா? குல்லு கர்தின் ஜர்ர நஃபஅன் ஃபஹுவ ரிபன். ஃபிக்ஹில் ஒரு காய்தா சொல்லுவாங்க, எந்த ஒரு கடனும் ஒரு சிறிதளவு அது அதிகப்படுத்தி கொடுத்தாலும் அது வந்து வட்டி தான் என்பதாக ஃபிக்ஹினுடைய காய்தாவாக இருக்குது. அப்போ அந்த அடிப்படையில் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி சொல்கிறார்கள், நான் கடன் கொடுத்திருக்கிறேன், அவருடைய கடன் அவர் எனக்கு திருப்பி தர வேண்டியதாக இருக்கிறது. ஒரு நாள் நிச்சயமாக திருப்பி கொடுத்துருவார். அந்த சூழ்நிலையில் நான் அவருடைய வீட்டினுடைய அந்த நிழலில் போய் நின்றேன் அல்லது அமர்ந்தேன் என்பதாக சொன்னால், நான் அவருக்கு கொடுத்த அந்த கடனிலிருந்து எக்ஸ்ட்ரா ஒரு சின்ன ஒரு பிரயோஜனத்தை அவரின் மூலமாக நான் அடைந்ததாக ஆகிவிடுமே. ஒரு நாள் அதுவும் வட்டியில் சேர்ந்து விட்டால் நான் என்ன செய்வது, அல்லாஹ்விடத்தில் எப்படி பதில் சொல்லுவது என்பதாக நான் பயந்து அந்த இடத்துல போய் நான் அமரவில்லை, மாறாக நான் வெயிலே நின்றுக்கிறேன், அமர்ந்துக்கிறேன் என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அப்போ அல்லாஹ்வை அந்த அளவுக்கு அஞ்சினார்கள் நம்முடைய முன்னோர்கள், நம்முடைய இமாம்கள். எனவே நிச்சயமாக நாமும் இரண்டு விஷயங்கள் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். முதலாவது அல்லாஹ்வை பயப்பட வேண்டும். இரண்டாவது நம்முடைய வாழ்க்கையில ஒருபோதும் அல்லாஹ் ஹராமாக்கி இருக்கக்கூடிய அஹல்லல்லாஹுல் பைஅ வ ஹர்ரம ரிபா, அல்லாஹ் வந்து வட்டியை ஹராமாக்கி இருக்கிற அந்த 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 வட்டியின் பக்கம் கூட நாம் போகக்கூடாது.